இப்போ இரண்டு நாட்களாகவே சோசியல் மீடியா, மெயின் மீடியா, மற்ற ஊடகங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு கொடுத்த அந்த padma bhusan விருதை பற்றி தான் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ajith இந்த விருதுக்கு தகுதியானவரா அப்படிங்கிற ஒரு வாக்குவாதம், ஆர்குமெண்ட் எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் சிறந்த நடிகராக, சிறந்த சமூக சேவகராக பல விதங்களில் வந்து மிக மிக முக்கியமான ஒரு இடத்துல இருக்க சூர்யா அஜித்தை விட மேலோங்கி இருக்கார் இந்த விஷயத்தில். ஸோ அப்படி பார்க்கும்போது அவருக்கு இந்த padma bhusan விருதை கொடுத்துக்கலாம். இல்லை படத்துக்கு படம் தன்னை வந்து உடல், பொருள், ஆவி எல்லாத்தையும் அர்ப்பணிக்கிற நம்ம சியான் விக்ரமுக்கு இந்த விருதை கொடுத்துக்கலாம். ஆனால் அஜித்துக்கு கொடுத்தது அசிங்கமான ஒரு அரசியல் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே சில பேர் வந்து இதை முன்னாடியே கணிச்ச மாதிரி பல ட்விட்களை வந்து ஷேர் பண்ணுறாங்க. அந்த ட்விட்டில் என்ன இருக்குது அப்படின்னா, அதாவது அவங்க சொல்கிறது எல்லாமே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் பிப்ரவரி மாதம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் மார்ச் மாதம், இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க நீங்கள் வேணால் பாருங்கள், vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, இன்னும் கொஞ்ச நாளில் அவர் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா உடனே அவருடைய சினிமா போட்டியாளரான அஜித்துக்கு பத்ம விருதுகளை கொடுப்பாங்க. இந்த பத்மஸ்ரீ, padma bhusan, padma bhushan இது மாதிரியான விருதுகளை கொடுப்பாங்க, நோட் பண்ணிக்கிங்க அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக சில பேர் சொல்லியிருக்காங்க. சொல்லி வச்ச மாதிரியே vijay அவர்கள் தன்னுடைய அரசியல் எதிரிகளாக திமுகவையும் பிஜேபியும் மென்ஷன் பண்ணிட்டாரு. பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணலை. உடனே அவங்க எல்லாரும் சொன்ன மாதிரியே அஜித்துக்கு padma bhusan விருதை கொடுத்துருக்காங்க பிஜேபி. இன்னும் சில பேர் வேறொரு விஷயத்தையும் நோட் பண்றாங்க. என்ன அப்படின்னா, இதே தான் kamal விஷயத்துல ரஜினிக்கும் நடந்துச்சு. kamal அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணவே கிடையாது. இப்போ ஒரு திமுக இருக்காரு, ஆனாலும் ஆரம்பத்திலிருந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை. சொல்லி வச்ச மாதிரியே கமலோட போட்டியாளர் ரஜினிக்கு பத்ம விபூஷன் கொடுத்து அழகு பார்த்தாங்க. ஸோ இது வந்து padma bhusan ஆகட்டும், பத்ம விபூஷன் ஆகட்டும், இந்த மாதிரியான விருதுகள் எல்லாமே பிஜேபி அவர்கள் தங்களோட கையில வந்து அரசியல் பகடைக்காயாக தான் யூஸ் பண்றாங்க. இப்படி வந்து ஒரு அரசு இருக்கிறது வந்து மிக மிக தப்பான விஷயம் அப்படின்னு ஒரு சாரார் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பிஜேபியோட இந்த ஸ்டாண்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா ஏற்கனவே புஷ்பா படத்தில் ஹீரோவாக நடித்த அல்லு arjun உக்கு போய் சிறந்த நடிகர் அப்படின்னு விருது கொடுத்தாங்க. ஏன்னா அதே வருஷத்துல தான் கர்ணன் படத்தில் நடித்த தனுஷுக்கும், சார்வட்டா பரம்பரை நடித்த நம்ம ஆர்யாவுக்கும், இன்னும் எத்தனையோ ஜெய்பீம் நடித்த மணிகண்டனுக்கும் கொடுத்துருக்க வேண்டியது. ஆனால் அல்லு arjun கொடுக்கும்போதே அது பச்சையான அரசியல் செய்கிறாங்க பிஜேபி அரசு அப்படிங்கிற கண்டனமும் விமர்சனம் வந்துச்சு. இப்போ அது வந்து ajith விஷயத்தில் ரொம்ப ரொம்ப அழுத்தம் திருத்தமாக மேலோங்கி இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இதைத்தான் ரசிகர்கள் சொல்கிறாங்க. உங்கள் கருத்து என்ன? பிஜேபி அரசு இப்படி சொல்கிறது, இப்படி செய்யறது நியாயமா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.